எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டித் டேஸ், அதாவது ஃபிஃப்டி டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு video, இம்பார்ட்டண்டான topic, S I R, Special Incentive Revision. So voter, அதாவது ஃபார்ம் வந்து வந்து கொடுத்துருப்பாங்க, இமிக்ரேஷன் ஃபார்ம். நிறைய பேருக்கு எப்படி ஃபில் பண்ணுறது தெரியாது. ஸோ அவங்களே வந்து ஓல்டு ஃபோட்டோவோட என்ட்ரி பண்ணி நம்மளுடைய தொகுதி நேமு, வரிசை எண், எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. தென் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயர், ஆதார், அதாவது ஆதார் கார்டோட நம்பரு, தென் உறவினரோட பேர், அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. அந்த காலம் ஃபில் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டூவில் டூ தௌசண்ட் ஃபோரில் நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்களான்றதை எப்படி செக் பண்ணுறதுனா வெப்சைட்டில் வந்து நீங்கள் போகணும். Voters V O T E R S dot E C I dot G O V dot in. So இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணும்போது ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த SIR Incentive, அதாவது Revision சொல்லிட்டு ஒரு காலம் இருக்கும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்னு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக் கேட்கும். நீங்கள் டிஸ்ட்ரிக்டை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். தென் என்ன மாநிலம், அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுனா தமிழ்நாடு, புதுச்சேரினா புதுச்சேரி, அந்த டீட்டெயில் கேட்கும். அந்த டீட்டெயிலையும் நீங்கள் மென்ஷன் பண்ணிடலாம். மென்ஷன் பண்ண பிறகு அதுக்கப்புறம் எபிக் நம்பர், அதாவது அந்த ஓட்டர் ஐடியோட நம்பர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பிரிண்ட் பண்ணிங்கன்னா அது கீழே வந்து டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துடும். அதாவது என்னென்னா நெட்டில் ஆல்ரெடி பதிவாயிருந்ததுன்னா வந்துடும். அப்படி இல்லைன்னா நோ ரெக்கார்ட் ஆர் ஃபவுண்டு அப்படின்னு அந்த டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்துருச்சுன்னா என்னென்னா நெட்டில் ஆன்லைனில் வந்து உங்களுடைய அப்டேட்ஸ் வந்து இல்லாமல் இருக்கலாம். B L O officer, booth level officer, இவங்க வந்து பார்த்திங்கன்னா வீடு வீடாக வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்ம், எமிக்ரேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபார்மை வந்து அவங்கள்ட்டே வந்து ஒரு லிஸ்ட்டு இருக்கும். இந்த இதுமாரி ஆன்லைனில் செக் பண்ணோம், ரெக்கார்டு இல்லை சார், பஞ்சாக ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த லிஸ்ட்டை பார்த்து அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் அந்த காலம் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். என்னென்னா டூ தௌசண்ட் டூவில் நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நேமு, உறவினர் பேர், எந்த தொகுதி, வரிசை எண், டீட்டெயில்ஸ், அதாவது என்னென்னா பாகம் எண், வரிசை எண், இதெல்லாம் டீட்டெயில்ஸுமே கேட்டிருக்கும். மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு உறவினரை ஆட் பண்ணுறீங்க இல்லையா, அம்மா அப்பா, உங்கள் ரெண்டு பேரோட டீட்டெயில்ஸும் இல்லை, பாசிட்டிவ் வேணால் நீங்கள் ஹஸ்பண்டோடதை ஃபில் பண்ணலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களதும் ஃபில் பண்ண முடியல, டீட்டெயில்ஸ் இல்லைன்னா நீங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸர் இருக்காங்களே, இல்லை பிஎல்ஓ ஏஜென்ட், அதாவது பிஎல்ஏ, ஸோ அவங்களும் வருவாங்க. பிஎல்ஏனா பூத் லெவல் ஆஃபீஸ் ஏஜென்ட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து ரெப்ரசன்டேட்டிவ் அவங்கள்ட்ட வந்து அசிஸ்டண்ட்டை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்கள்ட்ட கூட கேட்டு ஃபில் பண்ணிக்கலாம். பயப்படாதீங்க காய்ஸ், நாம் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. ஓட்டு போடாமல் நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா ஓட்டு நம்மளோட உரிமை. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே அந்த ஓட்டு தான். ஓட்டை நம்ம போடாமல் விட்டுறக்கூடாது, ஃபில் பண்ணாமல் விட்டுறக்கூடாது. ஃபில் பண்ணுறதுக்கு பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. நம்மள்ட்ட இருக்க இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கேட்குறாங்க. தெரியலையா அந்த ஏஜென்ட்டுக்கு பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட கேட்கலாம். ஏஜென்ட்டை கேட்டு ஃபில் பண்ணிக்கலாம். பென்சிலால் ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணுங்கள், பென்னால் ஃபில்லப் பண்ணிடாதீங்க. பென்சிலால் ஃபில்லப் பண்ணிவிட்டு அந்த ஆஃபீஸர் வருவாங்க இல்லையா, த்ரீ டைம்ஸ் வருவாங்க. அப்போ அவங்கள்ட்ட வந்து கரெக்ஷன் ஓகேவான்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இது பண்ணிக்கலாம். ஓட்டர் ஐடி இல்லாமல் இப்போ கரண்ட் அப்டேட்டில் இல்லை அப்படின்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து எபிக் டவுன்லோடுன்னு சொல்லிட்டு இருக்கும், அதில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக கார்டு வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிளாஸ்டிக் கார்டாக டூப்ளிகேட் கார்டு கூட போட்டு வச்சுக்கலாம் மிஸ் ஆனவங்க. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி நீங்கள் வச்சுக்கிங்க. நியூ ஃபோட்டோ வந்து அந்த கார்னரில் அப்டேட் பண்ணிவிடுங்க, பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து உறவினரோட டீட்டெயில்ஸ் கேட்கும் இல்லையா, அவங்களத மென்ஷன் பண்ணிவிடுங்க. அம்மா அப்பா டீட்டெயில் இல்லைனாலும் ஹஸ்பண்ட் டீட்டெயில்ஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாற்றி மாற்றி டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ஏதாவது என்கொயரி டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதாவது பிஎல்ஓ ஆஃபீஸர்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்க யார் பூத் லெவலில் ஏஜென்ட் யார், யார் அவங்க வந்து அவங்க பார்க்குறாங்க, அவங்களோட நேமு காண்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்துடும். ஸோ பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா உடனே அந்த வெப்சைட் வந்து வந்துடும். வெப்சைட்லேயே நீங்கள் வந்து யார் ஆஃபீஸர்ன்ற டீட்டெயில்ஸ் இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம். உங்கள் பூத் லெவலில் யார் இருக்காங்க, இல்லைன்னா இமிக்ரேஷன் ஃபார்ம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த SIR ஃபார்ம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஃபார்ம்லேயே மேலே வந்து கார்னரில் இருக்கும் யார் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு நேம் இருக்கும். காண்டாக்ட் நம்பர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நெட்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைய பேருக்கு share பண்ணி விடணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். இந்த இன்ஃபர்மேஷனை மற்றவங்களுக்கு share பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் ஓடிபி கேட்கும். ஓடிபி கிளிக் பண்ண உடனே யார் வந்து டிடி ரெண்டு டைம் வந்து ஓடிபி கேட்கும். மொபைலில் நீங்கள் ஓட்டர் ஐடி டவுன்லோட் பண்ணும்போது ரெண்டு டைமும் ஓடிபியை மென்ஷன் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இ சேவை மையத்துக்கும் போய் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ப்ரௌசிங் சென்டருக்கும் போய் ட்ரை பண்ணி பிளாஸ்டிக் கார்டுன்றது போட்டு வச்சுக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஓட்டு உரிமை ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவை.
யாருக்காவது ஃபில் பண்ண தெரியலனா ப்ளீஸ் தயவுசெய்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் உறவினருக்கு ஃபில் பண்ணுங்கள், ரிலேஷனுக்கு ஃபில் பண்ணுங்கள், பக்கத்தோடு அக்கத்தோடு எல்லாத்துக்கும் தெருவில் இருக்கவங்களுக்கு தெரியலன்னு யாராவது கேட்டாங்கன்னா தயவுசெய்து தெரிஞ்சவங்க share பண்ணி விடுங்க. ஏன்னா தெரிந்தது கையளவு, தெரியாத உலகளவு. தெரியல அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இருக்கக்கூடாது. தெரிஞ்சு ஃபில் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கணும். டாக்குமெண்டேஷன் வந்து கேட்பாங்க, பதிமூணு டாக்குமெண்ட். அதில் ஏதாவது வச்சுருந்தா நீங்கள் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா இப்போ அந்த ஆதார் கார்டை இல்லை இது பண்ண சொல்லி போயிட்டுருக்குது. அது எப்படி உச்சநீதிமன்றத்தில் ஃபேவராக வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஃபேவராகலாம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒன்றும் பயப்படாதீங்க guys. Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். See later guys. உங்கள் சுகன்யா.